அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி, வாராகி அம்மனுக்கு ரொம்பவே உகந்த நாள். இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை இருக்குது, இந்த கடன் வந்து 5 வருஷம் 6 வருஷத்துக்கு மேலே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, எங்களால் கடனை அடைக்கவே முடியல, ஒரு கடன் வாங்க இன்னொரு கடன், இன்னொரு கடன் அடைக்க இன்னொரு கடன், இப்படியே போய்கிட்டே இருக்குது, இதுக்கு ஒரு எண்டிங்கே இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாராகி அம்மன் பக்கத்தில், உங்கள் வீட்டு பக்கத்தில் வாராகி அம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு 3 வெத்தலை வாங்கிக்கோங்க. 3 வெத்தலையிலுமே வந்து உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது அந்த கடன் ஃபுல்லாக எழுதுங்க. இந்த கடன் எல்லாம் எனக்கு தீர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. உங்களுக்கு நாள்பட்ட வியாதி இருக்குது, ஒன்று எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்க, ஹாஸ்பிட்டல் ஏறாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, சாப்பிடாத மருந்து மாத்திரை கிடையாது, எடுக்காத டெஸ்ட்டு கிடையாது, எல்லாமே எடுத்தாலும் என்னென்னு தெரியல, அந்த நோய் எதுவுமே சரியாக மாட்டேங்குது அப்படியே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவுமே எழுதிக்கோங்க. எனக்கு இவ்வளோ நாள் இவ்வளோ இந்த நோய் பிரச்சனை இருக்குது, இதை தீர்த்து வச்சிரு வாராகி அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் எழுதிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த 3 வெத்தலையிலுமே 3 தடவை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதை நல்லா ஒரு நூல், மஞ்சள் நூலில் வந்து சுற்றி நீங்கள் வந்து அந்த கோவிலில் வாராகி அம்மன் கோயிலெல்லாம் எக்கியம் வளர்த்துவாங்க. அந்த எக்கியத்தில் நீங்கள் போட்டுனா போட்டுடலாம். அப்படி உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்கள் வீட்டிலே பூஜை அறையில் நீங்கள் உக்காந்து வாராகி தாயை நல்லா மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் அந்த 3 வெத்தலையிலுமே எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க, எனக்கு இந்த பிரச்சனைலாம் தீரணும், கடன் கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை எனக்கு தீரணும், எனக்கு நோய்ங்களாம் தீர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. அடுத்த தேய்பிறைக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக இது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.